அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் 51ல் இது வரைக்கும் நம்ம நேற்று வரையும் பார்த்தோம் இல்லையா? எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? இங்கே தான் பார்க்க போகிறோம். இங்கேருந்து பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாரும்? இன்றைக்கி நம்ம வந்து 6 எழுத்துக்களுக்கான உதாரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் வாசிக்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வாசித்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், ரி இல் லு, ரில்லு. இது நம்ம நார்மலாக சாதாரணமாக படித்தது, ஓகேங்களா? இப்போ அடுத்ததில் என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு ஒரு சட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த சட்டத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், சரிங்களா? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் தோ ஜேரு, தோ ஜபரு, தோ பேஷு வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடுகள் என்ன செய்யணும்? ஒற்றை குறியீடாக மாற்றி அதை வந்து நம்ம வந்து உச்சரிக்கணும். இங்கே தோ ஜேரு இருக்கா? அப்போ தோ ஜேர் என்ன செய்யணும்? தோ ஜேரா வாசிக்காமல் ஜேரா மாற்றிக்கணும். இந்த இடத்துல ஜேரா மாற்றி அப்போது ரி இல் லு இஜ்ஜு, ரில்லுஜு அப்படின்னு நம்ம வாசிக்கணும். ஜீமையா நம்ம இஜ்ஜு அப்படிங்கிறோம். இது வந்து கல்கலாவுடைய எழுத்து. கல்கலாவுடைய எழுத்துனா என்னது? அசைச்சி ஓதக்கூடிய எழுத்துக்களில் இதுவும் ஒன்று. நம்ம இந்த பாடம்லாம் ஆல்ரெடி நம்ம நடத்தியிருக்கோம். நிறைய பேர் என்ன செய்றீங்க, எங்களுக்கு பழைய பாடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நம்ம வந்து எஸ்என்எல் குரானில் நம்ம வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கோம், சரிங்களாம்மா? இந்த பேஜ் இங்கே ஆரம்பித்து, அதாவது அல்லிஃப்லேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் 4 மாதம் ஆகுது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனல் ஸ்டார்ட், நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணி இந்த 4 மாதங்களாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இதை ஃபுல்லாக நம்ம நடத்தி முடிச்சிருக்கோம். வரிசையாக தான் நம்ம சேனலில் வீடியோ வரும். இப்போது நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த பொசிஷன் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ என்ன செய்றீங்க, இந்த இடத்துல நம்ம சேனலுடைய நேம் வரும், Madrasathul Ayisha அப்படின்னு சொல்லிட்டு வருதா? அதை நீங்கள் ஒரு டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதை லைட்டாக இப்படி தள்ளி விட்டிங்கன்னா வீடியோஸ்னு உங்களுக்கு காமிக்கும். அதில் நம்ம சேனலில் போட்ட எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரிசையாக வந்திருக்கும். அதை லைட்டாக நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல பாடம், ரெண்டாவது பாடம், மூணாவது பாடம், நாலாவது பாடம்ன்ட்டு நான் வரிசையாக அப்படியே ஆர்டராக தான் போட்டிருக்கேன், சரிங்களாம்மா? அப்போ உங்களுக்கு எல்லா பாடங்களுமே வரிசையாக வந்து நீங்கள் ஒரு ஒரு பாடமாக உட்காந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம வந்து அடுத்ததாக பார்க்கலாம். இங்கே வந்து ரில்லு, இது ரில்லுஜ், இஜ்ஜு, இது வந்து கல்கலாவோட எழுத்து. நம்ம ஆல்ரெடி இந்த பாடம் போட்டிருக்கோம். இன்ஷா நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இல்லைனா ஷார்ட்டாக நான் ஒரு டைம் சொல்லித்தரேன். ஆஃப், துவா, பா, ஜி, தால், இந்த 5 எழுத்துக்களும் கல்கலாவுடைய எழுத்துக்கள். குத்துபு ஜத்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த 5 எழுத்துக்களுமே சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுன்னா நம்ம அப்போ அந்த 5 எழுத்துக்களை என்ன செய்யணும்? அசைச்சி ஓதணும். ஆஃப், ஆஃப், இந்த பார்த்தீங்களா, இதுதான் காஃப். இந்த காஃபுக்கு சுக்குன் பெற்று வந்துச்சுன்னா எக்கு அப்படின்னு சொல்லணும், ஓகேங்களா? அடுத்ததாக துவா. துவா எங்கே இருக்குது? துவா எல்லாருக்கும் தெரிய தானே செய்யும். துவா இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் துவா. துவா வந்து சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுன்னா இத்வு அப்படின்னு நம்ம அசைச்சு ஓதணும். அப்போ ஆஃப் துவா. அடுத்தது பா. பா வந்து இந்த இருக்கு பாருங்க, எதுக்கு சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுன்னா இப்பு அப்படின்னு நம்ம அசைச்சு ஓதணும். ஆஃப் துவா பா. அடுத்ததா ஜீம். ஜீம் வந்து இந்த பார்த்தோம்ல, இதுதான் ஜீம். இதுக்கு சுக்குன் பெற்ற நிலையில் வரும்போது இது என்ன செய்யணும், நம்ம அசைச்சு ஓதணும், இஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காஃப் துவா பா ஜீம் தால். தால் தாலுக்கு சுக்குன் பெற்ற நிலையில் வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும், அசைச்சு ஓதணும், இது அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களாம்மா? நல்லா புரிஞ்சுங்களா? இப்போ நம்ம அடுத்து பாடம் பார்க்கலாமா? இப்போ இந்த இடத்துல சட்டம் சொல்லி கொடுத்துட்டேன். சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு வந்து தோ ஜேரு தோ ஜபரு தோ பேஷு வந்துச்சுன்னா அதை வந்து இரட்டை குறியீடுகள் என்ன செய்யணும், ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து அதை வாசிக்கணும். அப்போது ரி இல் லு இஜ்ஜு ரில்லுஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கணும். இல்லை இந்த நம்ம நிப்பாட்டுறோம்னா ரில்லுஜ்ஜு அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இல்லை நம்ம வந்து சேர்த்து தான் ஓத போகிறோம்னா ரில் லுஜ்ஜி அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இடத்துல என்ன இருக்குது, சத்து இருக்குது. ரில் லுஜ்ஜி அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்கள், ரி இல் லு இ ஜி இ ரில்லுஜி அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களா? இங்கே சுக்குன்னு வச்சுருக்காங்களா, அப்போ ரில்லுஜி அப்படின்னு நம்ம சொல்லணும். இங்கே பாருங்கள், அடுத்ததா நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, தோ ஜேரு கொடுத்துருக்காங்க. அப்போது ரி இல் லு இ ஜி இ இன் ரில் லுஜி இன் ரில் லுஜி இன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், வாசிக்கணும். புரியுதுங்களாம்மா? இப்போ அடுத்ததாக பார்க்கலாமா? ரி இல் லு இ ஜி இ ஈ இ ய இ. இங்கே வந்து நம்ம என்ன செய்யணும், சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி தோ ஜேர் வந்திருக்கு, இதை ஜேரா மாற்றிடணும். ஜேரா மாற்றி இதை கொண்டாந்து இங்கே ஜாயின் பண்ணி அடுத்தா யா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ எப்படி வாசிக்கணும், ரில் லு ஜி இ யா ரில் லு ஜி இ யா அப்படின்னு வாசிக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா? அது யா யான்னு வச்சிருக்கனால கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துடும் இன்ஷா அல்லாஹ். ஃபி ப இஹ் ரி இல் ஃபி பஹரில் லு இத் ஜி இ இன் ஃபி பஹரில் லுஜியின் ஃபி பஹரில் லுஜியின் அப்படின்னு நம்ம வாசிக்கணும். ஓகேங்களா? அந்த இதில் வந்து நமக்கு தோ ஜேர் கொடுத்துருக்காங்க. சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி தோ ஜேர் வந்திருக்கனால அந்த தோ ஜேரை ஜேரா மாற்றி ரில் பஹரில் லுஜியின் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு இந்த சட்டம் இந்த இடத்துல புரியுதுங்களா சொல்லி கொடுத்தது? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம நெக்ஸ்ட் பேஜ் திருப்பிடலாமா? இங்கே நமக்கு வந்து இதில் ஒரு சட்டம் வருது இன்ஷா அல்லாஹ். நம்ம அதனால் இந்த சட்டங்களை நம்ம நாளைக்கு சொல்லித்தரேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நான் இதையும் சொல்லிக் கொடுத்து இதையும் சொல்லி தான் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்கல்ல, அதனால் நான் உங்களுக்கு இதில் நாளைக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் உங்களுக்கு எப்படி சொல்லணும்னு சொல்லித்தரேன். அதை வச்சு உங்களாட்டி அடுத்த அடுத்ததை கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் வரும், அதே மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோஸ் போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் மறந்துடாமல் நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்துடலாம். முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகும்போது அவங்க இந்த வீடியோ பார்த்து பயனடையும் போது உங்களுக்கு அதிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பங்கு நன்மைகள் வந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். எதனாலனா நீங்கள் போடக்கூடிய அந்த லைக்னால தான் அவங்க வீடியோ பார்க்குறாங்க, அதனால தானே வந்து அவங்க வந்து நன்மை அடைகிறாங்க. அவங்க நன்மை அடையும் போது அந்த நன்மையில் உங்களுக்கு பங்கு இருக்குல்ல, என்ன சொல்கிறீங்க? அதனால் இன்ஷா அல்லாஹ் சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டு போயிருங்க. இந்த இடத்துல சொல்லித்தரேன் பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு வகையான சட்டம் படித்தோம், சரிங்களா? ஒன்று என்ன படித்தோம்? சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் எந்த ஹரக்கத்துமே இல்லை அப்படின்னா அந்த எழுத்து வந்து உச்சரிப்பில் வராது அப்படின்னு நம்ம படித்தோமா? ரெண்டாவது என்ன சட்டம் படித்தோம்? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு, சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன் வந்துச்சுன்னா அந்த எழுத்து என்ன செய்யாது? உச்சரிப்பில் வராது. அதுதான் இந்த சட்டம். பாருங்க, இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? சத்து கொடுத்துருக்காங்களா? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்ன இருக்குது? சுக்குன்னு வச்சிருக்கா. அப்போது நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த சுக்குன்னு வச்ச எழுத்தை நம்ம உச்சரிக்க கூடாது. ஓகேங்களா? அப்போ இது என்ன வராது? உச்சரிப்பில் வராது, இதை உச்சரிக்க கூடாது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, காஃபுக்கு மேலே என்ன வச்சிருக்காங்க? ஜபர் வச்சிருக்காங்களா? இந்த காஃபை கொண்டு வந்து தான் அந்த தாளை சேர்த்து க இத்த கத்த அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். இந்த தாளை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? உச்சரிப்பில் கொண்டு வரக்கூடாது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சட்டம் படித்தோம்ல, அது வந்து வேற சட்டம். இந்த இருக்கு பாருங்க, இது என்னதுன்னா சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லைன்னா அப்போது அந்த எழுத்து நமக்கு என்ன செய்யாது? உச்சரிப்பில் வராது. புரியுதுங்களா? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல எந்த ஹரக்கத்துமே இல்லைன்னா அது எத்தனை எழுத்து வந்திருந்தாலும் சரி, இங்கே பாருங்க, அலிஃப் இருக்கு, அலிஃப் இருக்கு, லாம் இருக்கு, இந்த மாதிரி எத்தனை எழுத்துக்கள் வந்திருந்தாலும் அந்த அத்தனை எழுத்துக்களும் எனக்கு நமக்கு என்ன செய்யாது? உச்சரிப்பில் வராது. இது எந்த எழுத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? உச்சரிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஹரக்கத்து வச்சுருக்காங்களா, அந்த எழுத்தை தான் கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை முன்னாடி சொல்லி கொடுத்துருக்கோம் சட்டம் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ இதோட தொடர்ச்சி மாதிரி தான் இந்த சட்டம் உங்களுக்கு வருது. இந்த சட்டம் வந்து உங்களுக்கு வருது, புரியுதுங்களாம்மா? சத்து பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு சுக்குன்னு வச்சுருந்தாங்கன்னா அந்த எழுத்தும் உச்சரிப்பில் வராது. இதுதான் இதனுடைய சட்டம். இன்ஷால்லா நான் பேலன்ஸ் உங்களுக்கு நான் நாளைக்கு சொல்லித்தரேன். உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இன்ஷால்லா நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.